Hi, Doctor Sundar Paramarthalingam. கொழு கொழு குழந்தைகளை பெற்றோரே, இந்த பதிவு உங்களுக்கு தான். அதுக்காக குழந்தைகள் குண்டா இருந்தாலே பாதிப்பு வியாதி வரும்லாம் சொல்ல வரல. ஒவ்வொரு உடம்பின் அடிப்படையில் சிலர் ஒல்லியாக இருப்பாங்க, சிலர் சராசரியாக இருப்பாங்க, சிலர் உடல் பருமனாக இருப்பாங்க. கப பிரகிருதி பருமனாக இருக்கும், வாத பிரகிருதி ஒல்லியாக இருந்துகிட்டு இருக்கும், பித்த பிரகிருதி சமமாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் பெரும்பாலான ஒரு உடல் வாகானது அவங்க உண்ணுகின்ற தவறான உணவுனால, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்னால, அதிகமான ரீஃபைன் செய்யப்பட்ட உணவுகளால், எண்ணற்ற ஒரு செயற்கையான ரசாயனங்கள் உள்ள சுவையை மட்டுமே பிரதானமாக கொண்ட உணவுகளை சாப்பிட்றதுனால உங்கள் குழந்தைகள் குண்டா இருந்தாங்கன்னா, அதிகமான உடல் உழைப்பு இல்லாமல் வெளியில் போய் விளையாடாமல் வீட்டுக்குள்ளேயே கேம் விளையாண்டுட்டு படுத்து கிடந்தே டிவியை பார்த்து படுத்து கிடந்தே சாப்பிட்டுட்டு அதனால் அவங்க குழந்தைகள் குண்டா இருந்தாங்கன்னா அதை கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அழகாக இருக்குது சார், அந்த குண்டா இருக்கும்போது சிரிச்சா சூப்பராக இருக்குது சார், நல்லா தான் இருக்கும். அதே குழந்தை சின்ன வயதிலேயே அதிகமான உடல் பருமன் காரணத்தினால அந்த பேங்கிரியாசினோட பீட்டா செல்கள் பாதிக்கப்பட்டு டயாபட்டிஸ்ங்கிற ஒரு பிரச்சனை வந்து உங்கள் குழந்தைக்கு வாழ்க்கை பூரா இனிப்பே சாப்பிட முடியாதுன்ற ஒரு நிலைமை ஏற்படும் போது அது எவ்வளோ வருத்தமாக இருந்துட்டு இருக்கு. இந்த உடல் பருமனை ஆரம்ப கட்டத்தில் கவனம் செலுத்தாமல் அந்த உடல் பருமன் காரணத்தினால ஃபேட்டி லிவர் ஏற்பட்டு, ஃபேட்டி லிவர்னால மற்ற எல்லா உள்ளுறுப்புகளும் பாதிக்கப்பட்டு அதனால குழந்தைங்க எதிர்காலமே கேள்விக்குறியாச்சுதுன்னா அது எவ்வளோ வருத்தமாக இருந்துட்டு இருக்கு. அப்போ சாதாரணமாக தலையில் ஒரு 10 கிலோ தூக்கி வச்சாலே தொடர்ந்து ரொம்ப நேரம் சுமக்க முடியாது. ஆனால் உடலுக்கு தேவையான உடல் எடையை விட அதிகமான உடல் எடை ஒரு 10லிருந்து 15 கிலோ, 20 கிலோ, 30 கிலோ எடை உள்ள குழந்தைகள், அதிகமான எடையுள்ள குழந்தைகள் தொடர்ந்து அந்த எடையை தூக்கிக்கிட்டே நடக்கும் பொழுது அந்த எடையானது அந்த இடுப்பெலும்புகளில், முட்டுகளினுடைய ஜவ்வுகளில் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தி இளம் வயதிலேயே மூட்டு வலி பிரச்சனையினால எத்தனை குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க, எத்தனை குழந்தைகள் இதய மாரடைப்பு சம்பந்தமான பிரச்சனையால் பாதிக்கப்படுறாங்க. அப்போ உடல் பருமன்கிறது வியாதி அல்ல. உடல் பருமன் தவறான உணவு பழக்கத்தால், தவறான ஒரு உடற்பயிற்சி இன்மையால் ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக நாம் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான ஒரு வழிமுறைகளை நாம் காப்பாற்றணும்? சார், என் குழந்தைகள் அங்கே போய் அந்த கடையில் போய் அந்த மொறு மொறு சிக்கனை சாப்பிட்டாதான் சார் என் குழந்தை வந்து அமைதியாக இருப்பா, இல்லைன்னா அடம் பிடிச்சிருவா, அதனால வேறு வழி இல்லை சார் என்று சொல்லுகின்ற பெற்றோரா நீங்கள்? சார், என் குழந்தை நான் தான் கஷ்டப்பட்டேன், என் குழந்தை கஷ்டமே படக்கூடாது சார், என் குழந்தைக்கு வந்து பிடிச்சதெல்லாம் நான் நினைக்கிறதுக்குள்ள நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிற பெற்றோரா நீங்கள்? கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பேசுனதை திரும்பவும் ஒரு டைம் கேட்டு பார்த்துட்டீங்கன்னா அதற்கு என்ன சார் சொல்யூஷன் நீங்களே கேட்பீங்க. அப்போ இதற்கான தீர்வு என்ன? ஆயுர்வேத மருந்துகள் இருக்குது, அதை சாப்பிடுங்க, அது ரெண்டாம் பட்சம், அதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஆனால் ப்ராக்டிக்கலாக நம்ம என்ன பண்ண முடியும்? குழந்தைகளுக்கு இந்த மொறு மொறு சிக்கன் தான் வேணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதற்கு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. இந்த அடுத்த வாரம் இந்த ஒரு முதல் ஒரு வாரம் இதெல்லாம் நீங்கள் செஞ்சேன்னா அடுத்த வாரம் நான் கூப்பிட்டு போகிறேன், இதை வாங்கி தரேன்னு சொல்லுங்கள். எனக்கு டிவி தான் பார்த்துட்டு தான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிச்சாங்கன்னா அதை கண்டிப்பாக தவிருங்க. டிவி பார்க்கலன்னா சாப்பிடாத, டிவி பார்த்தாலும் சாப்பாடு தரவே மாட்டேன்னு சொல்லுங்க, என்ன ஆகும்? குழந்தை பட்டினி கிடக்கும். பட்டினி கிடந்தா என்ன ஆகும்? நம்ம தான் குழந்தைக்கு ஏகப்பட்ட உணவுகள், ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டே இருக்குமே. அந்த அஜீரணமான பொருள்லாம் ஜீரணமாகும், ஃபேட்டி லிவர் கொஞ்சம் குறையும். மறைமுகமாக குழந்தைக்கு விரதம்ன்ற ஒரு விஷயத்தை, ஒரு ஃபாஸ்டிங்கிற விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுத்த பெருமை நம்மளை வந்து சேரும். அப்போ குழந்தைகளுக்கு ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப முக்கியம். உடம்புல இருந்து வியர்வை வெளியில வரணும். இப்போ நிறைய குழந்தைகள் படிக்கிற ஸ்டடி ரூம்ல ஏசி இருக்கு, டாய்லெட்ல ஏசி இருக்கு, எங்க பார்த்தாலும் என் குழந்தை அப்படி குளு குளுன்னு இருக்குன்னு நம்ம ஏசியெல்லாம் போட்டு ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்து அந்த குளு குளு குழந்தைகள் கொழு கொழு குழந்தைகளாக மாறி சமுதாயத்திற்கு எண்ணற்ற ஒரு மருத்துவ செலவை ஏற்படுத்துகின்ற அவல நிலையிலிருந்து நாம் மீளுவதற்கு என்ன செய்யலாம்? உடற்பயிற்சி இன்னைக்கு பண்ணுமா, ஒர்க் அவுட் பண்ணணும்னு சொன்னா எந்த குழந்தையும் பண்ணாதுங்க. ஆனா சில குழந்தைகளுக்கு வெளியில் போய் விளையாட பிடிக்கும். ஏன்னா விளையாட்டு நம்ம அறிமுகப்படுத்தல, வீட்டுக்குள்ளே இருந்து விளையாடு, வீட்டுக்குள்ளே இருந்து விளையாடு பொத்தி பொத்தி வச்சுட்டோம். கொஞ்சம் அவுட்டோர் கேம்ஸ் அறிமுகப்படுத்துங்க. கிரிக்கெட் பிடிக்கலையா வாலிபால் அறிமுகப்படுத்துங்க, பிடிக்கலையா ஃபுட்பால் அறிமுகப்படுத்துங்க, ஒரு ஷட்டில் அறிமுகப்படுத்துங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு அவுட்டோர் கேம் உங்க குழந்தைக்கு பிடிக்கும். மற்ற குழந்தைகள் விளையாட அனுமதியுங்க. இல்லை நீங்க குழந்தைகளோடு சேர்த்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாடுங்க. இல்லை சில குழந்தைக்கு டான்ஸ் ஆட பிடிக்கும், ஒரு டான்ஸ் கிளாஸ், சிலருக்கு ஒரு தற்காப்பு கலைகள், குங்ஃபு, கராத்தே பிடிக்கும், அந்த கிளாஸை ஜாயின் பண்ணி விடுங்க. மறைமுகமாக உங்கள் குழந்தைகளுக்கு உடற்பயிற்சி ஏற்படும், கெட்ட கொழுப்புகள் கரையும், படிப்படியாக அதிக உடல் பருமனிலிருந்து உங்கள் குழந்தைகள் குறைக்கப்படுவார்கள். நம் குழந்தைகள் எதிர்காலத்தில் ஆரோக்கியமாக ஒரு ஒளிமயமான ஒரு வாழ்வை வாழ்வதை நாம் ஆரோக்கியமாக இருந்து பார்க்க வேண்டும் என்ற பெற்றோர்களாக நீங்க இருந்தீங்கன்னா படிப்படியாக ஆயுர்வேத மருந்துகளை குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துவோம், ஆரோக்கியமான உணவுகளை அறிமுகப்படுத்துவோம். எண்ணற்ற உணவுகள், இயற்கையான பொருட்கள், இயற்கையான சுவையுடைய இறைவன் கொடுத்த பழங்கள், காய்கறிகள், முளைகட்டிய தானியங்கள், சிறுதானியங்கள், நவதானியங்கள், இயற்கை இனிப்புகள், தேன், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை சொல்லிட்டே போகலாமே. இந்த இனிப்பை நம்ம அறிமுகப்படுத்தணுமா? கொஞ்சம் மெனக்கெடணும். ஆரோக்கியத்தை நோக்கி நம்ம குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்காக நம்ம நேரத்தை கொஞ்சம் மெனக்கெடணும். கொஞ்சம் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நாமும் இருந்து நம் உணவுகளிலும் ஒரு கவனம் செலுத்தி குழந்தையோடு நேரத்தை செலவு செய்து குழந்தையின் உடல் வளர்ச்சிக்கும் மன வளர்ச்சிக்கும் உறுதுணையான பெற்றோராக நீங்கள் இருந்தீங்கன்னா இதனோடு சேர்த்து ஆயுர்வேத மருந்துகளை படிப்படியாக சுவையான மருந்துகளை குழந்தைகளுக்கு கொடுப்போம். ஆரோக்கியமாக குழந்தை படிப்படியாக அதிக உடல் பருமனிலிருந்து விடுபடச் செய்வோன்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்வதில் ஜெய்கபீசா பெரும் மகிழ்வு அடைகின்றது.